அதாவது வந்து இப்போ இந்த லேட்டஸ்ட் பித்னா என்ன அப்படின்னா அதுதான் கேள்வியை கேட்குறாங்க இப்போ ரமலான் வரப்போகுது பீஜியை வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாள் பேச போறாரு முப்பது நாள் முப்பது சட்டை போடுவாரு அதுதான் வந்து இப்போ உங்களுக்கு ஏன்னா எப்படியாவது உட்கார்ந்துக்கிட்டு ஒரு பின்னாடி பூத கண்ணாடி வச்சுக்கிட்டே தெரியுறாங்க இவர் எங்க நிற்கிறாரு எங்க உட்கார்றாரு அதுக்காக நிறைய பேர் நம்ம சகோதரர்களோட நிறைய பதில் கொடுத்துருந்தாங்க ஆமாம்ப்பா முப்பது நாளைக்கு முப்பது சட்டை போடுறாரு குடிக்கிறது வந்து ப்ரூ காபியா இல்லது சன்ரைஸா அவர் வந்து போடக்கூடிய செப்பல் வந்து பாரகான் செப்பலா இல்லை பாட்டாவா போடு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சேட்டத்தை போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க கடைசில கமாண்டில் வேற நம்ம சோழர்கள் ஒருத்தவர் போட்டிருக்காரு ஆமா அவர் பாத்ரூம் போறது விஸ்டனா அல்லது வந்து அரேபியன் செய்யணும்னு பாருங்களா முதல்ல அதையும் போட்டாலும் போடுவீங்கடான்னு சொல்லிட்டு இப்படி போடக்கூடியதை பாக்குறோம் ஆனா கேள்வி என்னன்னா இந்த மாதிரி அவர் வந்து சென்னைக்கு வரும்போது ஒரு மஞ்சள் பொய்யோடு தான் வந்தார் அப்படிப்பட்டவர் வந்து முப்பது நாளைக்கு முப்பது சட்டை போடுறாரு இது எப்படி அப்படின்னா அவர் வியாபாரம் பார்த்து உழைச்சி சம்பாரிச்சு அவர் காசில் அவர் சட்டை எடுத்து அவர் போடுறாரு இதையும் ஏன் குற்றம் அவர் இவர் பிஜேபி குத்தம் சொல்லாட்டினா இவர்களுக்கு நேரம் போவார் விதவிதமாக உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு என்ன அவதூறு சொல்கிறதுன்னு உட்காந்து யோசனை ரூம் போட்டு யோசிக்கிறாங்க ரூம் போட்டு யோசனை பண்ணி டெய்லி ஒவ்வொரு அவதூறையும் கிளப்பி விடுவது தான் இவருடைய வேலை அப்போ இந்த காசு எல்லாம் எப்படி வச்சுன்னா உழைக்கிறாரு சம்பாதிக்கிறாரு அவர் என்ன உன்னே மாதிரி வந்துக்கிட்டு சலக்குகள் பரப்புறாங்க நீ செய்யிற மாதிரி சவுதி சல்லிக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு அவன் போடுறதுக்குலாம் ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு அப்படி வந்துக்கிட்டு வெளிநாட்டு காசுல மஞ்ச குளிச்சுக்கிட்டு இருக்காரா இன்னும் சொல்ல போனா அவர் வந்து இந்த அவருடைய புத்தகங்களை எல்லாம் சவுதி அரேபியா கவர்மெண்ட்டே வெளியிட்டு இருக்கு கிட்டத்தட்ட முப்பது புத்தகங்களுக்கு மேல அவருடைய புத்தகங்களை இலவசமா வெளியிருக்கிறாரு வாங்கி டோட்டலா பிரிண்ட் போட்டு லட்ச கணக்கில் வெளியிருக்கின்றார்கள் ஒவ்வொரு புத்தகத்துக்கும் பன்னு லட்சம் ரூபா கொடுப்பான் அப்படி வாங்குறதா இருந்தால் அவர் வாங்கலாம் அவர் எழுதினா இருந்தான் அவர் அதுக்கு பணம் தரேன்னா அது கூட வேணாரு இந்த வேணாம் நான் காசு வாங்குறதுன்ற பாலிச இருக்கேன் அதுல பணம் வாங்கியிருந்தாருன்னா முப்பது சட்டை இல்லை முப்பது லட்சம் சட்டை போடலாம் இந்த காசை வச்சு முப்பது புத்தகத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் லட்சம் ரூபா முப்பது லட்சம்னு போட்டு பெருக்கி பார்த்துக்கிறேன் கோடீஸ்வரன் ஆயிருப்பாரு அது கூட இந்த பாலிசி ராயல் வேணாம் நான் வந்து எவ்வளவோ பயான்கள் பேசியிருக்கிறேன் எவ்வளவோ பேர் டிவிடி போட்டு வித்து எல்லாரும் மனக்காரன் ஆகிட்டாங்க இவரு பையோட சுத்தி இருந்தார் சரியா டிவிடி போட்டவன்னா ரியல் எஸ்டேட் பெரிய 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 கோடீஸ்வரன் ஆகிட்ட அவங்க எல்லாம் வந்துக்கிட்டு காசுக்காக ஓடிட்டாங்க இவர் வந்து இப்பதான் வந்து அல்லாபடி இருப்பேன்னு ஒரு சூப்பர் மார்க்கெட்டை ஓபன் பண்றாரு ஓபன் பண்ணி பொருளாதாரத்தை சேமிக்கிறாரு அவருடைய வியாபாரம் செய்து அவர் வியாபாரத்தின் தான் இதுக்கு முன்னாடி நட்டப்பட்டாரு இப்ப வந்துகிட்டு எந்த அன்பளிப்பும் வாங்கக்கூடாது என்பதில் பாலிசி வச்சிருக்கிறாரு அப்ப இது ஏன் உனக்கு எரியுது உன்னைய மாதிரி அவர் வந்துகிட்டு சவுதி சென்னைக்கு சிங்கி அடிக்கிறதே அதே மாதிரி சுல்ல ஜமாத்துக்காரையும் பரப்புறோம் பயங்கரமா வந்துட்டு பாத்திருக்கலாம் பாத்திருக்கலாம் அப்படின்னா இந்த சுனேஜ் மாத் தஜிருத்துமார் மாதிரி வீடு வீடாக போய் வீட்டுல வீட்டில் ஸ்பெச்செடுக்கின்றாரா அப்படியா தின்றார் அப்படி பாத்தியான்ற ஓதி காசு சம்பாதித்தாரா அதெல்லாம் இப்படிலாம் கையேறக்கூடாதுன்னு சுயமரியாதையை கற்று கொடுத்துருக்குறாரு நவீன நாயம்ஸ் அலைசன் நம்ம அவர்கள் எப்படி சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று சொல்லி தந்தார்களோ அதை மக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்ணி இந்த ஜமாத்து சுயமரியாதையோடு இருக்கக்கூடிய ஒரு ஜமாத்து ஒரு சூப்பர் மார்க்கெட் மட்டும் எப்படி வந்துச்சு சூப்பர் மார்க்கெட் ஓப்பன் பண்ணு சொந்த இடத்துல ஓப்பன் பண்ணிட்டான்னு விளங்கிட்டாங்க போல அது வாடகைக்கு இருக்கிறாரு வாடகைக்கு சூப்பர் மார்க்கெட் ஓபன் பண்ணியிருக்காரு அது எப்படி வந்துச்சுன்னு கூட சொல்லிட்டாரு அது ஓபன் பண்றதுக்கு முன்னாடியே தெல்ல தெளிவா வந்து இந்த சூப்பர் மார்க்கெட் எப்படி வந்துச்சு யார் பற்றி நான் கிளப்பிடக்கூடாதுன்றதுனாலேயே இந்த மாதிரி தொண்டியில வந்து எனக்கு பூர்வீக சொத்து அதாவது வந்து அந்த அல்ஜனத்தினுடைய அந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை வந்து காலி பண்றாரு இருந்து அப்படி காலி பண்ணும் பொழுது அந்த பிரிண்டிங் பிரஸ் இவர் தான் வச்சிருந்தார் இவர் தான் தன்னுடைய கை காசை போட்டு உருவாக்கி அதுக்கப்புறம் வந்து இவர் நடத்தினதை காலி பண்ணும் பொழுது அந்த பிரிண்டிங் பிரஸ் மிஷினை விற்கும் பொழுது ஒரு அமௌண்ட் வருது அப்ப யார் ஐடியா சொல்லியிருக்காங்க நம்ம ஹைதர் அலி தான் சொன்னாங்க தாமுக ஹைதர் அலி ஒரு இடத்த இடத்த வாங்கி போடுங்க அப்படின்னு ஒரு இடத்தை வாங்கி போட்டு அந்த இடத்த வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் என்னமோ ஒரு அமௌண்ட்டுக்கு விற்று அதில் உள்ள வந்த பணத்தை வச்சு தான் நான் முதலீடு போட்டு இப்போ நான் வந்து மூணு மார்ட்டும் ஓப்பன் பண்ணியிருக்கேன் விளக்கம் கொடுத்தாரா இல்லையா அப்படித்தான் அந்த மா மூணு மார்ட்டும் ஓப்பன் பண்ணதும் கூட சரியா அப்போ இப்படி இந்த இவ்வளவு பணம் எவ்வளவு எத்தனை கோடி ரூபா வந்துச்சு ஏற்கனவே சொல்லியிருக்காருல்ல பகிரங்க அரை மூலே விட்டுருக்கிறோம் என்னது கோடி கோடியா சம்பாதிச்சிட்டாரு பல கோடி ரூபா அவர் வீட்டினுடைய நீச்சல் வந்து தெரியுமா கிளப்பி விடுறாங்க அவன் வீட்டுலதான் உண்ணனும் நீச்சலும் வித விதமா இருக்கு செருப்பே வந்துகிட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு செருப்பு போடுவாரு இப்படி சொன்ன அதான் பிஏ சொன்னாரு வேறா போய் உள்ள வந்து பிரிட்டிங் ப்ரெஸ் உள்ள வரா போனாலும் என்ன என்னன்னு கேட்டாலும் செருப்புங்க செருப்புங்கன்னு கேட்டாலும் இந்த யாரிக்கு செருப்பு கேட்டாரு பார்த்தா பாட்டா செருப்பு இருக்கு தவிதுக்கு மாறி இருக்காரு என்னன்னு கேட்டா இல்ல ஐயாயிரம் ரூபாய் செருப்பு போடுறதுன்னு சொன்னாங்க அதான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொன்னதை பார்க்குறோம் அப்ப இந்த மாதிரி எவ்வளவு பேரை வந்து இந்த அவதூறு எல்லாம் வந்துகிட்டு பார்த்துக்கிட்டு சிந்திச்சு வந்து வர்றாங்க எல்லாவுடைய கிருவியை கொண்டு ஏகத்துவத்தின் பக்கம் வந்துகிட்டு இருக்கிறாங்க அப்ப இந்த மாதிரி இப்படி கலத்து விட வேண்டியதுதான் முப்பது சட்டம் முந்நூறு சட்டம் மூவாயிரம் சட்டம் கூட சொல்லிப்போம் சரியா இதெல்லாம் வந்து அவருடைய உழைப்பின் மூலமாக அவர் பெற்றுக் கொண்ட காசு அரை போல விட்டார் என்னது நீ என்ன செய்ய ஒரு அம்பது பல கோடி ரூபாய் வச்சிருக்கீங்க ஒரு அம்பது லட்சம் எனக்கு கொடுத்துட்டு என்கிட்ட உள்ள நூறு கோடி ரூபாய் சொத்தை எழுதி வாங்கிட்டு போ போ அப்படின்னு சொன்னாரா இல்லையா கூ வந்தாங்க எல்லாம் அப்ப எல்லாம் பொய் ப்ராட்டு பித்தலாட்டும் அதனுடைய தான் இப்ப ரமணா வரும்போது என்னத்தையா கிளப்பி விடுன்றதுக்காக இப்படி முப்பது சட்டம் என்ற இப்ப கிளப்பி விட்டுருக்காங்க அதுல உள்ளது அதுல வந்து கூடுதல் பேணுதலோட அன்பளிப்பு விஷயங்களை நாம வாங்கக்கூடாதுன்றதெல்லாம் தௌ நம்ம சட்டம் போட்டு வச்சிருக்கோம்ல வெளிநாட்டுல போய் அன்பளிப்பு வாங்கக்கூடாது சுயமரியாதையை பேண வேண்டும் என்பதெல்லாம் இந்த அளவுக்கு கூடுதல் பேணுதல் இந்த விஷயங்கள்ல கூடுதல் பேணதுலாம் பீதி இருக்கிறார் சரியா அப்படி இருக்கக்கூடியவரை பார்த்து இப்படி வந்து இப்ப அவதூறு சொல்றீருக்காங்க சொல்றாங்க அப்படின்றதான் அது உண்டால போயிருக்கோம்